எல்லோருக்கும் வணக்கம். டாக்டர் பூவேந்தன், சாந்த homeopathy மருத்துவமனையிலிருந்து. அண்மை காலமாக காய்ச்சல் ரொம்ப அதிகமாக இருக்குது. அது இந்த கொரோனாக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் ஃபீவர்ஸ், 2 fever 3 fever ஒரே ஆளுக்கு வர்றதுங்கிறது ரொம்ப காமனாக இருக்குது. அப்படி ஒரு ரொம்ப காம்ப்ளிகேட்டடாக ஒரு பேஷண்ட், ஒரு 50 வயசு மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி 11ஆம் தேதி இந்த மாதம் வந்து அட்மிட் ஆகிறாங்க. காலையில் 10 மணிக்கு வராங்க. ஜுரம் பார்த்தீங்கன்னா ஒரு 3 நாளாக இருக்குது. முதல்ல அவங்களுக்கு லெஃப்ட் நீல பெயின் ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் fever வந்திருக்கு. பக்கத்தில் ஒரு டாக்டரை பார்த்துருக்காங்க, பேரசிட்டமால் போட்டிருக்காங்க, கேட்கல. மறுபடியும் வேறு டாக்டர்கிட்ட போகிறாங்க, இன்ஜெக்ஷன் போட்டிருக்காங்க, பேரசிட்டமால் இன்ஜெக்ஷன், ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன்லாம் போட்டிருக்காங்க. அப்படியே இருந்தோம் பெயினும் குறையலை, ஃபீவரும் குறையல. அப்போ இவங்க நம்ம ரெகுலர் பேஷண்ட். யூஸ்வலாக நம்ம பேஷண்ட் என்னன்னா எல்லாம் ட்ரை பண்ணிவிட்டு ரெகுலர் பேஷண்ட்டாக இருந்தாலும் கடைசியில் நம்மகிட்ட வருவாங்க. ரொம்ப படுத்த பிடிக்காத நிலைமையில தான் வந்தாங்க. நம்ம வந்த உடனே இங்கே வர ரெகுலர் பேஷண்ட் எல்லாருக்கும் தெரியும், பல்ஸ் ஆக்சிமீட்டர் வச்சு பல்ஸ் பார்ப்போம். அப்படி பல்ஸ் பார்க்கும்போது இவங்களுக்கு பல்ஸ் ஏறலை, டெம்பரேச்சர் வந்து 101 102 இருக்குது, ஆனால் அதுக்கேற்ற மாதிரி பல்ஸ் இல்லை. So fever with less than 100 pulse அப்படின்னா 3 fever சந்தேகப்படுவோம். அது ஒன்று பார்த்தீங்கன்னா டைஃபாய்டு, ரெண்டாவது ஹெப்படைட்டிஸ் ஏ, மூணாவது ஹெப்படைட்டிஸ் இ. ஸோ நார்மலாக blood test, CBC, CRP, Widal for typhoid இதெல்லாம் ரன் பண்ணும்போது டைஃபாய்டு நெகட்டிவ் வந்துருச்சு. ஹெப்படைட்டிஸ் ஏ டவுட் வந்து ஹெப்படைட்டிஸ் ஏ டெஸ்ட் எடுக்கிறோம். 2 நாள் கழிச்சு ரிப்போர்ட் வருது பாசிட்டிவ். இதே விஷயத்தில் பார்த்தீங்கன்னா ஜாயிண்ட் பெயினோட ரொம்ப சிவியர் ஜாயிண்ட் பெயின், அவங்கள தொட கூட முடியல, அவங்கள தொட்டாலே வந்து வலிக்குதுன்னு கத்துறாங்க, அலறாங்க. அப்படி இருக்கும்போது சிக்கன் குனியாவும் டவுட் வருது. ஸோ சிக்கன் குனியா டெஸ்ட் எடுக்கும்போது சிக்கன் குனியா நெகட்டிவ் வந்துடுது. ஆனால் அவங்களுக்கு என்ன ஒரு ரொம்ப காம்ப்ளெக்ஸான விஷயம் நாங்கள் பார்த்தோம்னா டபிள்யூபிசி பார்த்தீங்கன்னா 1000 தான் இருந்துச்சு. நார்மலாக 4000 to 11,000. ஒரு நோய் வந்துருச்சுன்னா அது ரொம்ப அதிகமாகும், 11,000க்கு மேலே தான் போகுமே தவிர வெறும் 1000 தான் இருந்துச்சு. அப்படிங்கிறப்ப அவர் நோய் எதிர்ப்பு ஆற்றல் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கிறது புரிஞ்சிச்சு. பிளேட்லெட் பார்த்தீங்கன்னா 84,000. நியூட்ரோஃபில்ஸ் ரொம்ப ஹையாக இருந்துச்சு 80, லிம்போசைட் 15. நியூட்ரோஃபில்ஸ் அதிகமாக இருக்கனால பாக்டீரியா இன்ஃபெக்ஷன் இருக்குன்னு அர்த்தம். சிஆர்பி பார்த்தீங்கன்னா அதிகம், சிஆர்பி 56, நார்மல் 5 தான். So CRP raised, hepatitis A positive, neutrophils high. So அப்படி பார்க்கும்போது ஒரு காம்ப்ளெக்ஸ் fever இருக்குன்னு புரிஞ்சிச்சு. பாக்டீரியா இன்ஃபெக்ஷனும் இருக்குது, வைரல் இன்ஃபெக்ஷனும் இருக்குது. So viral infection hepatitis A அப்படின்னு செகண்ட் டே நான் கண்டுபிடிக்கிறோம். சரி, வேறு என்ன வைரஸ் இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்காக மற்ற டெஸ்ட்லாம் ரன் பண்ணும்போது லெப்டோஸ்பைரோசிஸ் நெகட்டிவ் வந்துருச்சு. இப்போ ரீசெண்டாக ஸ்க்ரப் டைஃபஸ் நிறையா இருந்தனால ரிக்கெட்சியல் டிசீஸில் ஸ்க்ரப் டைஃபஸ் ஒன்று. ஸ்க்ரப் டைஃபஸ் வந்து ஒரு பூச்சி கடினால வரக்கூடிய ஒரு காய்ச்சல். இப்போ வந்து அந்த மைட்டு கடிச்சு fever வந்துச்சான்னு பார்க்கறதுக்காக ஸ்க்ரப் டைஃபஸ் டெஸ்ட் எடுக்கிறோம். டெங்கு நெகட்டிவ் வந்துருச்சு ஃபஸ்ட்டு. புருசோலோசிஸ் ஒரு அந்த காய்ச்சல்லையுமே இந்த மாதிரியான ரெப்ரசன்டேஷன் இருக்கும். ஆனால் புருசோலோசிஸ்க்கு ஹிஸ்ட்ரி பார்த்தீங்கன்னா பால் குடிச்சா, அதாவது பசும்பாலை காய்ச்சாமல் குடிச்சா, இல்லை காய்ச்சும் காய்ச்சாமல் அரைகுறையாக குடிச்சா வரும். அந்த ஹிஸ்ட்ரி அவங்களுக்கு இல்லாதனால அந்த டெஸ்ட் நாங்கள் அவாய்ட் பண்ணிட்டோம். ஃபீவருக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறோம். homeopathy யில் பார்த்தீங்கன்னா அவங்க இருக்கிற நோய்க்குறிகள், fever இருக்குது, பாடி பெயின் இருக்குது. ரொம்ப பாடி பெயினை வந்து எந்த பெயினாக இருந்தாலும், அவங்க டெய்லராக இருந்திருக்காங்க, ஒரு நீடில் வந்து ஏறிடுமா, அந்த நீடில் ஏறினதுக்கப்புறம் கூட அவங்க தச்சு அந்த ட்ரெஸ்ஸை தச்சு முடிச்சிருவாங்களாம். அப்போ அந்தளவுக்கு பெயின் கெப்பாசிட்டி இருந்த ஒரு நபர், இதை வந்து இந்த இன்ஃபர்மேஷன் சொல்கிறது அவங்க பொண்ணு. அப்படி இருந்த ஒரு நபர் வந்து இந்த பெயினை தாங்க முடியாத அளவுக்கு கத்துறாங்க, தொடவே முடியல. ஸோ ரொம்ப சென்சிட்டிவ் ஆகிட்டாங்க. அப்படியே அந்த பெயின் சென்சிட்டிவிட்டி ரொம்ப அதிகமாயிருச்சு ஃபீவருக்கு அப்புறமா. ஸோ முட்டி வலி ஜாஸ்தியாக இருக்குது. இந்த அறிகுறிகள் எங்கள் புக்கில், இதான் எங்களுடைய மெட்ரியா மெடிக்கா புக்குன்னு சொல்லுவோம், மருந்து களஞ்சியம்னு சொல்லுவோம். இந்த புக்கில் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் எங்கே இருக்குன்னு பார்த்து மருந்து கொடுக்கறது தான் ஒரு ஹோமியோ டாக்டருடைய திறமை. அப்படி பார்க்கும்போது மேங்கானம் அசட்டிகம்னு ஒரு மருந்து வருது. ஸோ வந்து sensitive to pain, every part of the body feels extremely sore when touched. இதுதான் வந்து மேங்கானம் அசட்டிக்கோட சீஃப் கம்ப்ளைண்ட், சீஃப் சிம்டம். அந்த சிம்டம் அப்படியே இந்த புக்கில் இருந்தனால மேங்கானம் அசட்டிகம் கொடுக்குறோம், சரியாயிருது. ஸோ இந்த காம்ப்ளெக்ஸ் ஃபீவருக்கு homeopathy யில் 3 நாள் அட்மிட் பண்ணி வச்சிருந்தோம், சரியாயிடுச்சு. ஸ்க்ரப் டைபஸ் ரிப்போர்ட் வரதுக்கு முன்னாடியே சரியாயிடுச்சு. ஸ்க்ரப் டைபஸ் ரிப்போர்ட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 டேஸ் ஆயிடுச்சு. பொங்கல் இவ்வளோ வந்தனால 5 டேஸ் ஆயிடுச்சு. ஸ்க்ரப் டைபஸ்னு ஒரு நேம் பண்ணுறதுக்கு முன்னாடி வைரஸ் எல்லாம் இப்போ பேர் வைக்கிறாங்க, அவ்வளவுதான். ஆனால் நோய் அறிகுறிகள் homeopathy யில் எந்த வைரஸ் இருந்தாலும் சரி, இந்த வைரஸ்ன்னு இல்லை, எந்த வைரஸ் வந்தாலும் சரி, இதுக்கப்புறம் புதுசாக மேனுஃபேக்சர் பண்ணி ரிலீஸ் பண்ணாலும் சரி, வைரஸ்க்கான மருந்துகள் homeopathy யில் இருக்குது. அதுக்கான சிம்டம் என்னவோ இந்த புக்கில் தேடிட்டு இந்த புக்கை மேட்ச் பண்ணும்போது அந்த மருந்தை அந்த நோயாளிக்கு கொடுக்கும்போது அந்த நோய் சரியாயிருது. இதில் என்ன பியூட்டி அப்படின்னா 2 பிரச்சனை, ஒன்று ஸ்க்ரப் டைபஸ், ரெண்டாவது ஹெப்படைட்டிஸ் ஏ. இந்த ரெண்டுமே ஒரே உடம்புல இருந்து ஹோமியோபதி மருந்து மூலயமா அவங்கள குணமாக்கியிருக்கோம். ஸோ homeopathy யில் any acute conditions, any acute emergency, any viral infection homeopathy யில் சிறப்பாக மருந்து இருக்குது. அதை பதிவுபடுத்துறதுக்கு தான் இந்த காணொலி. நன்றி.
PEN TV நேயர்களுக்கு வணக்கம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு பெல் ஐக்கான் பட்டனை வந்து கிளிக் பண்ணுங்க. அதில் வந்து ஆல் நோட்டிஃபிகேஷன் ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணுறது கரெக்டாக அந்த மெசேஜ் உங்களுக்கு வந்து சேரும்.